இன்று நாம் வாழக்கூடிய இந்த காலத்தை எடுத்து பார்த்தால் பொதுவாக உலகம் முழுக்கவும் குறிப்பாக இவ்வாறான மோசடிகள், அநியாயங்கள், குளறுபடிகள் கூடாது என்று போதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொண்ட நம்முடைய சமுதாயத்திலும் மோசடிகளும் அநியாயங்களும் குளறுபடிகளும் அதிகரித்துக் கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மோசடி செய்பவர், மற்றவர்களை ஏமாற்றுகிறவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொல்கிறார்கள். அதாவது இது ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையாகும். நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னால் அந்த வாசகம் இடம்பெறக்கூடிய செய்திகள் அது பெரும்பாவம் என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்னை சார்ந்தவர் அல்ல, நம்மை சார்ந்தவர் அல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்றால் அது ஒரு கடுமையான எச்சரிக்கையாகும். இப்ப முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அவர்கள் மோசடி செய்யக்கூடியவர்களாகவோ ஏமாற்றக்கூடியவர்களாகவோ இருக்கக்கூடாது. முஸ்லிம்கள் நீதியானவர்களாக, நேர்மையானவர்களாக, வாய்மை மிக்கவர்களாக, நம்பகத்தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது இஸ்லாம் வலியுறுத்துகிற மிக முக்கியமான ஒரு அம்சமாகும். அன்புள்ள சகோதரர்களே, மோசடி பெரும்பாவமாகும். இந்த பெரும்பாவத்தை இன்று பரவலாக எல்லா இடங்களிலுமே நம்ம அவதானிக்க முடிகிறது. இந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வியாபாரத்தை அடிப்படையாக வைத்து ஏமாற்றுகிறவர், மோசடி செய்கிறவர் நம்மை சேர்ந்தவர் அல்ல என்று சொல்கிறார்கள். இப்ப வியாபாரத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் ஆர்வமூட்டிய ஒன்றுதான் வியாபாரமாகும். வியாபாரத்தில் ஈடுபடுவதை இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது. அல்லாஹ் Qur'an இல் சொல்லும் போதும் அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரம ரிபா, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான், வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் Qur'an இல் சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக வருவதற்கு முன்னாலும் வியாபாரம் செய்தார்கள். தூதராக வந்த பிறகும் அவர்களிடத்தில் வியாபார நடவடிக்கைகள் இருந்ததை பார்க்கிறோம். சஹாபாக்களில் பெரும்பாலானவர்கள் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். வியாபாரம் என்பது இஸ்லாம் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு சிறந்த பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வியாபாரம் நேர்மையாக மேற்கொள்ளப்பட வேண்டும். நேர்மையாக வியாபாரம் மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் அந்த வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நேர்மையாக நியாயமாக ஒரு வியாபாரி நடந்து கொண்டால் அவனுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து பரக்கத் கிடைக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களிக்கிறார்கள். இப்ப வியாபாரம் செய்யும் போது நேர்மை, நாணயம், நியாயம் என்பது அந்த வியாபாரத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்புகளாகும். வியாபாரத்தில் மோசடி செய்வது என்பது பெரும்பாவமாகும். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு வியாபாரத்துறையை நாம் எடுத்து பார்த்தால் வியாபாரம் மோசடி இல்லாத வியாபாரத்தை தேடுவது என்பது மிக கஷ்டமாக இருக்கிறது. கோதுமை கீழே ஈரமாக இருக்கிறது, மேலே காய்ந்திருக்கிறது, ஆனால் பழுதடையவில்லை. கீழே ஈரமாக இருக்கிறது, மேலே காய்ந்திருக்கிறது, பழுதடையவில்லை, அதை பயன்படுத்தலாம். அப்படி இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மிக கடுமையாக எச்சரிக்கை செய்துவிட்டு, இப்படி செய்கிறவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு வியாபாரத்துறையை நீங்கள் எடுத்து பார்த்தால் எல்லா விதமான மோசடிகளையும் அந்த வியாபாரத்திலே காண முடிகிறது. உதாரணமாக இந்த வாகனங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். வாகன வியாபாரம் என்பது இன்று பரவலாக நடைபெறுகிறது. அது ஃபோர் வீலர் வாகனமாக இருக்கலாம், அதாவது கார் போன்ற வாகனங்களாக இருக்கலாம், அல்லது மோட்டார் பைக் போன்ற வாகனங்களாக இருக்கலாம். இந்த வாகன வியாபாரங்களில் கூடுதலாக நம்முடைய பிரதேசங்களில் முஸ்லிம்கள் தான் ஈடுபடுகிறார்கள். ஒரு பயன்படுத்திய வாகனத்தை விற்பது கூடுமா என்றால் தாராளமாக கூடும். ஆனால் அந்த வாகனத்தை விற்கும் போது அதிலே நேர்மை, நியாயம், உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். இன்றைக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமான இந்த வியாபாரம் எப்படி நடக்கிறது? உடனடியாக மீட்டரை மாற்றுவது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தான் பொருளாதாரத்தை தேட வேண்டும் என்பதற்காக வேண்டி அது காருடைய மீட்டராக இருக்கலாம், பைக்குடைய மீட்டராக இருக்கலாம். ஒரு ஒரு லட்சம் ஓடியதை ஐம்பதாயிரமாக ஆக்குவது, இரண்டு லட்சம் ஓடியதை ஒரு லட்சமாக ஆக்குவது. சில நேரங்களில் சில பைக்குகள் நீங்கள் வாங்க போனால் கடையில் புதிதாக இருக்கும், டயரை மாற்றி விடுவார்கள். புதிய டயர் ரெண்டு அந்த பைக்குக்கு போட்டு விடுவார்கள், பெயிண்டிங் செய்து விடுவார்கள். ஒரு ரெண்டு மூன்று லட்சம் ஓடியதாக கூட இருக்கும். அந்த பைக்கினுடைய மீட்டரை கொண்டு வந்து ஒரு இருபதனாயிரம் முப்பதாயிரமாக ஆக்கி விடுவார்கள். இப்படி செய்து வரக்கூடிய கஸ்டமரிடத்தில் சத்தியம் செய்ய வேண்டும் என்றால் சத்தியம் செய்து, இது ஒரு நல்ல பைக், நீங்க பயப்படாம கொண்டு போகலாம், ஒரு ஓனர் தான் இதற்கு இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றி இந்த வாகன வியாபாரம் நடைபெறுவதை பார்க்கிறோம். இதை ஒரு முஸ்லிம் அல்லாதவர் செய்கிறார் என்றால் நம்ம அதை பெருசா அலட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாம் வந்து என்ன சொல்கிறோம்? நம்முடைய தூதர், அல்லாஹுடைய தூதர் நமக்கு இப்படி வழிகாட்டி இருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் ஹலால் ஹராம் பேணக்கூடியவன், ஒரு முஸ்லிம் எல்லா நிலைகளிலும் நீளமாக நடக்கக்கூடியவன் என்று சொல்லுகிற நம்முடைய சமுதாயத்தில் நாங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து வக்து தொழுகிறோம், எங்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையிலுடைய தொடர்பு அதிகரிக்கிறது, நாங்கள் வெள்ளிக்கிழமைகளிலே ஜும்மாவுக்கு செல்கிறோம், நாங்கள் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் உண்மையிலேயே நம்ம ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாகும்.
வாகனம் மட்டுமல்ல, மக்களுடைய வாகனம் என்று சொன்னால் கூட சில நேரங்களில் அதனுடைய பாதிப்பு வந்து வெறுமனே பொருளாதார ரீதியானதாக மட்டும் இருக்கும். உணவுப் பொருட்களிலே செய்யக்கூடிய மோசடிகள் இன்றைக்கு நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பது கிடையாது. அந்த அளவுக்கு மிக மோசமான மோசடிகள் உணவுப் பொருட்களிலே நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதாவது தயாரிக்கக்கூடிய உணவுகளை சந்தைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் அதிலே அவர்கள் செய்யக்கூடிய குளறுபடிகளும் அநியாயங்களும் அதை நுகரக்கூடிய உட்கொள்ளக்கூடிய மக்களுடைய உயிருக்கு ஆபத்தாக வருகிறது என்று சொன்னால் எங்கே நிலைமை இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு உயிரை கொலை செய்தால் ஒட்டுமொத்த மனித இனத்தையுமே கொலை செய்வதற்கு சமம் என்று Qur'an சொல்லுகிறது. ஒரு உயிரை கொலை செய்வது, ஒரு மனிதனை கொலை செய்வது என்பது அநியாயமாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் கொலை செய்வதற்கு சமமானது என்று சொல்கிறது. ஆனால் இன்று உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தியாளர்கள் அந்த சந்தையிலே பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும், தங்களுடைய உற்பத்தியை விற்று முடிக்க வேண்டும் என்பதற்காக அதிலே கலக்கக்கூடிய கலப்படங்கள், அதிலே எழுதக்கூடிய பொய்கள், நல்ல கவரிங் செய்கிறார்கள், பேக்கேஜ் நல்ல முறையிலே பேக்கேஜ் செய்வார்கள், அதிலே பொய்யான செய்திகளை எல்லாம் எழுதி வைப்பார்கள். உள்ளே இருப்பது வேறு, வெளியே இருப்பது வேறு. இது போதாததற்கு யாராவது இவர்களை விசாரிக்க வருவார்கள், மாட்டிக்கொள்ள வேண்டும் என்று பயம் வந்தால் அவ்வாறான நேரங்களில் அவர்களுக்கு லஞ்சமும் கொடுத்து தங்களுடைய வியாபாரத்தை முன்னெடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இவர்களை நம்பி போகிறார்கள் மக்கள், நம்பி போகிற மக்களை ஏமாற்றுகிறார்கள். வெறுமனே ஈரமான கோதுமையை கீழே வைத்து வியாபாரம் செய்தவரை பார்த்து மன் கஷனி ஃபலைஸ மின்னி, என்னை ஏமாற்றுகிறவர் என்னை சேர்ந்தவர் அல்ல என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால், இந்த உணவுப் பொருட்களிலே எந்த பயனும் இல்லாமல் மனித உயிர்களுக்கே உழை வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இரையச்சம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடியவர்களுடைய நிலை என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உணவுப் பொருட்கள்ல உற்பத்திகள், அதே போல இந்த நாளாந்தம் ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்டுகள், இதிலே நடைபெறக்கூடிய மோசடிகள், அநியாயங்கள் பார்க்கலாம். சில நேரத்தில் வாரக்கணக்கில் ஒரே எண்ணெயை பயன்படுத்திக் கொண்டிருப்பார்கள். ஒரு தடவை பயன்படுத்திய எண்ணெயை ஒரு வாரத்திற்கு பயன்படுத்துவார்கள். முழுக்க முழுக்க அவர்களுடைய நோக்கம் லாபம் அடைவதுதான். மக்களை ஏமாற்றுகிறார்கள், சமுதாயத்திற்கு மோசடி செய்கிறார்கள். சில நேரங்களில் பழுதடைந்த பொருட்களை ஏதாவது கெமிக்கல்களை மிக்ஸ் பண்ணி அதை ஒரு ஃப்ரெஷ்ஷான பொருளை போன்று விற்கிற நிலையை இன்றைக்கு பார்க்கிறோம். அதிலேயும் இந்த மீன் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் சிலர், நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் விதிவிலக்கானவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இறையச்சத்தோடு அல்லாஹுக்கு பயந்து நேர்மையாக நாணயமாக நடக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். ஆனால் இந்த சைடை நீங்க பார்த்தால், மோசடி செய்யக்கூடியவர்களுடைய பகுதியை பார்த்தால் அவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். இந்த மீன் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி பிணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்களை மீனுக்கு பயன்படுத்துகிறார்களாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதனுடைய நிலை என்ன? இவர்கள் சாப்பிடக்கூடிய அந்த அதிலிருந்து சம்பாதித்து சாப்பிடுகிற பொருளாதாரம் எப்படி இவர்களுக்கு ஹலாலாகும்? எப்படி இவர்கள் இதன் மூலம் சம்பாதித்துக் கொண்டு போய் தன்னுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் உணவு கொடுக்கிறார்கள் என்று யோசித்து பாருங்கள். கொண்டு போறது ஒருவனை ஏமாற்றி, ஒருவனுக்கு மோசடி செய்து, பொய் சொல்லி, இப்படி ஒரு பொருளாதாரத்தை தேடி அந்த பொருளாதாரத்தின் மூலம் அவனுடைய பிள்ளைக்கு இவன் சாப்பாடு கொடுப்பதை விட பள்ளிவாசல் கேட்டிலே நின்று பிச்சை எடுப்பது சிறந்தது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அல்லது பஸ்களிலே ஏறி பிச்சை எடுப்பது சிறந்தது. இப்படி சமுதாயத்தை ஏமாற்றி, மக்களை ஏமாற்றி, மக்களுடைய சுகாதாரத்தை பாதிக்கக்கூடிய முறையில், அவருடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய முறையில் பொருட்களை உற்பத்தி செய்து நீ பணக்காரனாக வாகனம் ஓடுவதை விட, நீ பெரிய வீடுகள் கட்டுவதை விட, அதன் மூலம் உன்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பதை விட நீ பிச்சை எடுப்பது மேலானது என்பதை இப்படிப்பட்ட வியாபாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உங்களுக்கு தேவை என்றால் சந்தோஷம் வரலாம், மற்ற மற்றவர்களை நம்ம ஏமாற்றி விட்டோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் பார்த்துக் கொண்டிருக்கிறான், படைத்த ரப்புல் ஆலமீன் காத்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய நீதிமன்றத்தில் நிச்சயமாக எல்லோரும் போய் நிற்க வேண்டும். அந்த நேரத்தில் உங்களுடைய உணவை உட்கொண்ட காரணத்தினால் அது ஒரு மிக்சராக இருக்கலாம், அல்லது ஒரு வடையாக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு பெரிய உணவுப் பொருளாக இருக்கலாம். எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் அந்த உணவுப் பொருளை உட்கொண்டு அதனால் சுகாதார ரீதியிலே பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் அத்தனை பேரும் மறுமையிலே வந்து நிற்கிற நேரத்தில் நீ எப்படி தப்புவா என்பதை இந்த வியாபாரி சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி ஒவ்வொன்றாக போனால் எல்லாவற்றிலுமே மோசடி, ஏமாற்றி. இறைச்சி கடைக்காரர்களை பார்த்தால் அவர்கள் செய்யக்கூடிய ஏமாற்றுகளும் மோசடிகளும் நம்ம சொல்ல முடியாத அளவு இருந்து கொண்டிருக்கின்றன. போய் கேட்பார், எனக்கு ஒரு கிலோ இறைச்சி தாங்க. ஆனா வீட்டை வந்து பார்த்தா தான் தெரியுது அந்த இறைச்சிக்குள்ள என்னென்னமோ எல்லாம் மிக்ஸ் பண்ணிருக்கு. அல்லது எருமை மாட்டை அறுப்பார். ஆனால் வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு நான் பசுமாட்டை அறுத்தேன் என்று சொல்லி பொய்யை சொல்லி ஏமாற்றி அந்த இறைச்சியை கொடுத்து விடுவார். சில நேரங்களில் சிலருக்கு அது ஒத்துப்போகும், சிலருக்கு அது ஒவ்வாமையாக இருந்து சில நோய்களை ஏற்படுத்திவிடும். சில நேரங்களில் இந்த பண ஆசை பிடித்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், செத்த ஆடுகளை, செத்த மாடுகளை கூட, செத்த கோழிகளை கூட அறுத்து வந்து வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிய வேண்டும் என்பதல்ல. இப்படி இந்த சமுதாயத்தை ஏமாற்றுகிறவர்கள், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் ஒரு பிராணியை அறுக்கிற போது அந்த பிராணியை அறுக்கக்கூடியவன் முஸ்லிமாக இருக்க வேண்டும். அந்த பிராணியை அறுக்கிறவன் பிஸ்மி சொல்லி அறுக்க வேண்டும். அதற்கு தகுதியானவனாக இருக்க வேண்டும். சில புச்சர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தொழுகை கிடையாது, வியாபாரம் முடிந்து மாலையாகிவிட்டால் எப்ப பார்த்தாலும் தண்ணியிலே இருப்பார், மோசடி, எல்லா விதமான அயோக்கியத்தனமும் இருக்கும். அந்த ஸ்லோட்டர் ஹவுஸுக்கு போன அறுக்கிற இடத்திற்கு போனால் அவரே அந்த மாட்டை அறுத்து நமக்கு கொண்டு வந்து விற்பதை பார்க்கிறோம். இன்னும் உடனடியாக அறுத்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இதெல்லாம் ஹிஷ், இதெல்லாம் ஹியானத், மோசடிகள். இப்படி மோசடி செய்யக்கூடியவர்கள் நம்மை சேர்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி